புற்றுக்கண் மாறி வாராளம்மா. வா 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 வா. ஓடியா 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 ஓடியா. காத்து நிற்கக்கூடிய அந்த ஆகி புற்றுக்கண் மாறிக்கு பெருமைன்னு சொல்லி என்னை பெற்ற ஆத்தா ஆத்தா வருந்து உன்னை மண்டிட்டு அழைக்கிறேன். என்னை பெற்றவனே ஆத்தா எங்க வாயி மல்லியப்பு வாழக்காரி சிறிது நேரம் மக்களை பார்ப்பதற்கு அந்த சன்னதி விட்டு எழுந்தோடி உரியாடணும். என்னை பெற்ற ஆத்தா போடுங்க மாமா, தாய்மார்கள் போடுங்க மாமா, போடுங்க போடு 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 போடு. வா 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 வா. ஓடியா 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 இறங்கி ஓடியா. என்ன பெற்ற ஆத்தா மக்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் காத்து நிற்க வேண்டும். என்ன பெற்றவளை ஆத்தா சிறிது நேரம் மக்களை பார்த்து ஓடியா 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 ஓடியா. வா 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 வா.
மைக்கு நீ வை.
ஏ ஆத்தா பிறந்த இடம்
தவுள் தவுள் அடிக்கையில காமி, அதுக்கப்புறம் எடுத்துரு.
என்ன பெற்றவளே புற்றுக்கண்ணு மாரியம்மா ஆத்தா பிறந்த இடம் அழகு நல்ல மலையாளம், அழகு நல்ல மலையாள. ஆத்தா உன்ன வருந்தி ஒன்ன அழைக்கிறனே. என்ன பெற்றவளே எந்த தாயமங்கலத்தில் காப்பவளை முத்துமாரி உன்னை வருந்தி பொண்ண அழைக்கிறனே, உன் சிலைய விட்டு வாரும் அம்மா. ஆத்தா உன்னை மண்டிட்டு என்ன பெற்றவளை ரத்தனபுரி காப்பவளை விட்டு கண்ணு மாறி உன்னை மண்டியிட்டு அழைக்கிறேன்னு உன் சன்னதி விட்டு மாறும் அம்மா. ஆத்தாவும் ஆட கொடியடி என்ன பெற்றவளை வச்ச புள்ளைய வந்தவனா என் தாயி சமயபுரத்த காப்பவனா என் தாயி சமயபுரத்து மாறி உன்னை வருந்தி உன்னை அழைக்கிறேன்னு உன் சன்னதி விட்டு வாரும் அம்மா.
அந்த ஏழு அக்கா தங்கையிலம் மூத்தவள பிறந்தவளாம் எந்தாயி கேட்டவரன் தருபவளாம் அள்ளிவரன் தருபவளாம் அவள் மஞ்சள் புடவை கட்டி வருபவளாம் அவள் ஆயிரமான சக்தி நீக்கி வருபவளாம் எந்தாயி காவேரி நதியோரம் அமர்ந்து அருள் விழிப்பவளாம் எந்தாயி சமயபுரத்தில் வாழ்பவளை முத்துமாரி வாராளம்மா. ஓடியா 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 ஓடியா. வா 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 வா. அந்த ஏழு அக்கா தங்கையிலம் இரண்டாவது பிறந்தவளாம் எந்தாயி கோவை மாநகரத்தில் வாழ்பவளாம் எந்தாயி ரத்தினபுரியில் வாழ்பவளாம் எந்தாயி புத்துக்குள் குடியிருப்பவளாம் அவள் வச்ச நீல வேணிக்காரி பவள நீல வாயழகி விருச்ச நல்ல சடையழகி எந்தாயி புற்றுக்கண் மாறி வாராளம்மா. அந்த ஏழு அக்கா தங்கையிலம் மூணாவதா பிறந்தவளாம் எந்தாயி பவானி ஆத்தோரம் அமர்ந்தவளாம் அவள் அரசருக்கு மகளாக பிறந்தவளாம் அவள் மாங்கனிக்கு ஆசைப்பட்டு கர்ப்பிணி பெண்ணாக படுத்து உறங்குபவளாம் அவள் மிளகாய் அரைச்சு வச்சு கெட்டவரன் தருபவளாம் அள்ளிவரன் தருபவளாம் என் தாயி பொள்ளாச்சியில் வாழ்பவளே மாசாணி வாரும் அம்மா. ஓடியா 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 ஓடியா. வா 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 வா. அந்த ஏழு அக்கா தங்கைய நாலாவது பிறந்தவளாம் எந்தாயி சிவகங்கை சீமையில் ஆள்பவளாம் அவள் பச்சை பிள்ளைய வந்தவளாம் அவள் குரத்தி மகளானவளாம் அவள் கம்மாக்கர புறத்தில் அமர்ந்து அருள் விழிப்பவளாம் எந்தாயி தன்னைத்தான தலை குனிஞ்சு நிற்பவளாம் எந்தாய் தாயமங்கலத்தில் வாழ்பவளை முத்துமாரி வாராளம்மா. அந்த ஏழு அக்கா தங்கையில ஐந்தாவதா பிறந்தவளாம் எந்தாயி சதுரகிரி மலையிலிருந்து வந்தவளாம் பாலாற்று தண்ணியில வந்தவளாம் அவள் விரிச்சு நல்ல சடகி இருபுறம் பணந்தோப்பில் இருந்து சாணம் புறக்க கோவையில சுயமாக கிளம்பி வெளியே வந்தவளாம் எந்தாயி எருக்கல் குடி எருக்கல் குடிய வாழ்பவளை முத்துமாரி வாராளம்மா. ஓடியா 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 ஓடியா. போட போடு போட போடு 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 போடு. வா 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 வா.
அந்த ஏழு அக்கா தங்கையிலும் ஆறாவது பிறந்தவளாம் என் தாயி கடற்கர புறத்தில் அமர்ந்து அருள்பவளாம். அவள் பணமர தோப்புத்தில் இருந்து அருள்பவளாம். என் தாய் அன்றே பிறந்து அன்றே எழுந்தவளாம். என் தாயி குலசேகர பட்டணத்தில் வாழ்பவளாம். என் தாயி தசரா காளி தசரா காளி முத்தாளம் வாராளம்மா. ஓடியா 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 ஓடியா. என்ன வெத்தவளை புற்றுக்கண்ணு மாறி மக்களுக்கு அருள் இறங்கி ஓடியாத்தான். அந்த ஏழு அக்கா தங்கையிலும் ஏழாவதா பிறந்தவளாம் என் தாயி கோவை மாநகரத்தில் வாழ்பவளாம். என் தாயி மலையை காத்து நிற்பவளாம். என் தாயி கேட்டவரன் தருபவளாம், அள்ளிவரன் தருபவளாம். என் தாயி பூமையும் பேச வச்சவளாம். என் தாயி வனத்தை காப்பவள பேச்சு அம்மா குட்ட பேச்சு ராக்காயி வாராளம்மா. அப்படி என்ன பெத்தவ ஆத்தா அந்த மலையாள தேசம் விட்டு நம்ம மருதமலை மலையை எல்லை விட்டு என் ஆத்தா அந்த வனத்தை பார்க்கக்கூடிய அந்த ஆயி அந்த பேச்சு அந்த சமயபுரத்து முத்துமாரி அந்த தாயமங்கலத்து முத்துமாரி அந்த இருக்கங்குடி முத்துமாரி அவன் அன்றே பிறந்து அன்றே அறிவ அந்த ஆயி அந்த முத்தாளம்மா என்ன பெத்தவளை நமது.